நேற்று நள்ளிரவு 12 மணி அளவில் பகவானையும் திருவேங்கடநாதபுரத்தில் பாமணி ஐயாவையும் ஒருங்கே சேவிச்சுட்டு வந்தேன். அதுவே என் பாக்கியம். நான்கோடு முடியாமல் நாட்களால் இழுக்கப்பட்டு நமக்கெனவே உதித்ததோ இந்த ஐந்தாம் ஞாயிறு. பொருணை பிள்ளைகள் பொதிந்து வைத்த வார்த்தைகளை புரவலர் நாதன் தாள் புலமை கொண்டு படைத்திட கிடைத்திட்ட ஞாயிறு. செம்மொழி தழைத்திட தணியாத தாகம் கொண்டு தளவாய் ஆன்மா போற்றிடும் செம்மலிவர் தலைமையில் செவ்வாழை இலை விருந்தில் என் தமிழுக்கும் ஓரிடம். காதினிக்க கவிபாட காதினிக்க கவி கேட்க காதுகளோடு வந்தவர்களுக்கு கரம் கூப்பி வணங்குகிறேன். எத்தனையோ விருப்பங்கள் எதை சொல்ல யோசித்தேன், தமிழ் அன்னையிடம் யாசித்தேன். ஒற்றை விருப்பத்தில் உலகோர் உயர்த்திட யாது உண்டு உன்னிடம் அதை சொல் என்றார். ஆழ்ந்து தெளிந்தேன் அன்றாட பிரார்த்தனையை, ஆழ்ந்து தெளிந்தேன் அன்றாட பிரார்த்தனையை. பாவி கடவுள் கண் திறக்கலையே, பால்குடம் எடுத்தேன் பாவம் தீரலையே, அலகு குத்தி ஆடியும் அல்லல் நீங்கலையே. தீ மிதிச்சேன், தீபம் போட்டேன், சங்கிலியால் மாறுல அடிச்சேன், மாறலையே மந்த நிலை. ஏம்பா கந்தசாமி கடவுள்கிட்ட என்னத்த வேண்டுன? எட்டாத பழத்துக்கு விட்டேனா கொட்டாவி, எட்டு மாடி கட்டி எங்க ஆத்தால குடி வைக்க பட்டேனா ஆசை. முக்கி முக்கி கேட்டாச்சு மூணு தட்டு வீட்டுக்கே கருமாரி கண் திறக்கல. அக்கா மவன் கல்யாணம் அடுத்த மாசம் இருக்குதுல்ல, வெறுங்கழுத்தா போனா விளங்கிடுமா விசேஷம்? என் பொஞ்சாதி பூட்டிக்க 5 பவுனு சங்கிலி தானே அங்காள பரமேஸ்வரி கிட்ட அன்றாடம் கேட்கேன். என் பொஞ்சாதி பூட்டிக்க 5 பவுனு சங்கிலி தானே அங்காள பரமேஸ்வரி கிட்ட அன்றாடம் கேட்கேன். அம்பானி மருமக அள்ளி போட்டுக்கிட்ட அத்தனைக்குமா ஆசைப்பட்டேன், கொடுத்து வச்சது அவ்வளவுதான். கொழுந்தியா தங்கம் கூட நான் கூப்பிட்டா வரமாட்டா. கொஞ்ச நேரம் பேசி சிரிக்க. 10,000த்துக்கா பட்டு கேட்டேன், பயந்து பயந்து நயந்து நயந்து நான் கேட்ட 2000 சேலை அவ கேட்டு நான் கேட்டேன் நல்ல முத்து மாரிக்கிட்ட. அவ கேட்டு நான் கேட்டேன் நல்ல முத்து மாரிக்கிட்ட. ஒரு பக்கமா பார்த்தா எங்க ஆத்தா முத்து மாரி முறைச்சிக்கிட்டுலாம் இருக்கா.
கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் போக கடைசி மவன் கார்த்திக்கு விருப்பம் இல்லை. கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் போக கடைசி மவன் கார்த்திக்கு விருப்பம் இல்லை. காந்தாரி அம்மன் காதுல போட்டு வச்சேன், மூணாம் கிளாஸுக்கு 30,000 ஆகும்னு. 10ஆவதே முடிச்சிட்டான் பாவி பய. பத்தாம போன பணத்தால பக்கத்து அரசு பள்ளியிலே காணி நிலம் கேட்டேன் காளியம்மன் சாமி கிட்ட. சொந்த நிலம் தொட கொடுப்பன இன்னும் இல்லை. சொப்பனத்துல வந்த பண்ண வீட்டு ஞாபகம் கண்ணை விட்டும் போகல. நம்ம சாமி தான் நடத்தலன்னு, நம்ம சாமி தான் நடத்தலன்னு நாலாவது தெருவுல நைனா முகமது தர்காவுல மந்திரிச்சு தாயத்தை இடுப்புல கட்டி வச்சேன். என்னடா இளவு இது, வேட்டி இப்போ நிக்கிறது இல்லை இடுப்புல. கந்தசாமி கஷ்டமெல்லாம், கந்தசாமி கஷ்டமெல்லாம் கர்த்தரை கண்டா தீருமுன்னு காளியப்பன் மவன் காபிரியல் காட்டு வேலைக்கு போவையில காதுல தான் ஓதி வச்சான். கந்தசாமி கஷ்டமெல்லாம் கர்த்தரை கண்டா தீருமுன்னு காளியப்பன் மவன் காபிரியல் காட்டு வேலைக்கு போவையில காதுல தான் ஓதி வச்சான். கடைசி முயற்சியா கர்த்தர் காதுலையும் கஷ்டத்தை சொல்லி வைக்கேன். ஏலே கந்தா, கஷ்டத்தை சொல்லுல கடவுள் யாருனாலும் கண்முன்னே வாழ்றவங்க படுற துன்பத்தெல்லாம் உன் பிரார்த்தனையில தீரும்ல. ஜெபம் எப்போ ஜெயம் ஆகும்னு சூத்திரத்தை புரிஞ்சுக்கிட்டா, ஜெபம் எப்போ ஜெயம் ஆகும்னு சூத்திரத்தை புரிஞ்சுக்கிட்டா, வேண்டுதல் உனக்கு இல்ல, வேண்டியது பிறருக்குன்னா தானே சேரும் நமக்கு. இதுவே என் விருப்பம். வாய்ப்பிற்கு நன்றி.